பட்டிருப்பு தேசிய பாடசாலையிலே கல்வி பயின்று மூன்று ஏ சித்திகளை பெற்று தற்போது பொறியியல் பீடத்திற்கு தெரிவாகி இருக்கின்ற, அதுவும் மாவட்ட மட்டம் மூன்று மூன்றாவது ரேங்கிலே மாவட்ட மட்டத்திலே பெற்றிருக்கின்ற ஒரு மாணவனை சந்திப்பதற்காக நான் களுவாஞ்சிக்குடியிலிருந்து புறப்பட்டு குடும்ப குருமம்பள்ளிக்கு வந்தாலும் ஒரு விடயம் படத்தை குறிப்பிட்டே ஆக வேணும். இவர் கரு குருமம்பள்ளி கிராமத்திலே இருந்து பொறியியல் கூடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டாலும் சிலர் வயது பேர்கள் நான் கே கேட்டில் கேட்கும்போது அவ்விடத்தில் இருக்கின்றது, இவ்வாறு செல்லுங்கள் அவ்வாறு செல்லுங்கள் என்றெல்லாம் கூறுகிறார். ஆனால் பலருக்கு இவருடைய வீடோ அல்லது வேறு பொறியியல் கூடத்திற்கு என்ன பண்ணியிருக்கிறதோ தெரியாத விடயம் இருக்குது. அதற்கு காரணங்கள் என்னென்று எனக்கு தெரியாது. சில நேரத்தில் இவர் வந்து ஃபேமஸ் இல்லாமல் இருக்கலாம், அல்லது வந்து ஒரு அமைதியாக இருந்திருக்கலாம், ஏதோ ஒன்று தெரியலை. ஆனால் ஒரு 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 வயது போன அம்மா எனக்கு வட்டிவா சொல்லி இப்படி போங்க அப்படி போங்க, அதில் நீங்கள் இப்படி வந்து இப்படி உள்ளுக்குள்ளால போகணுமென்று வட்டிவா விளங்கப்படுத்தி கொண்டிருந்தேன். அந்த வகையில் எனக்கு அந்த வழிகாட்டியவர்களுக்கு நன்றியை தெரிவித்தவனாக இவருடைய நேர்காணலை மேற்கொள்வது, அதாவது கட்டாயம் மேற்கொண்டே ஆக வேண்டும். இந்த குருமம்பள்ளி கிராமத்திலே இருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் பொறியியல் பீடத்திற்கு. ஆகவே இவருடைய எதிர்காலம் ஒரு நல்ல ஒரு பாதையில் அமையும். அதற்குரிய அதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக. ஆகவே இவருடைய பேரோ ரமேஷ் பிரசன்னா. ஆரம்பத்தில் கல்வி கற்றதோ குருவம்பள்ளி சிவசக்தி மகா வித்தியாலயம். அதன் பின்பு குருமம்பள்ளி சிவசக்தி மகா வித்தியாலயத்தில் உயர்தரம் இருந்தும் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டது, அதாவது ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு என்ன உயர்தரம் இருந்தது. உயர்தரம் இருந்தும் இவர் பட்டிருப்பு தேசிய பாடசாலையை நாடி சென்றிருந்தார்.
இல்லை இருந்து அந்த நேரம் மெச்சும் பயோவும் ஆரம்பிக்கிறதுக்குரிய ஏற்பாடு அங்கே அந்த என்ன என்ன ஒரு என்னன்னு சொல்கிற
ஆரம்பம் இவங்க ஆரம்பிக்கிறதுக்கு.
ஆரம்பிக்கிறதுக்குரிய முன்னேற்பாடு தான் இருந்தது.
அதாவது அங்கே உயர்தரம் ஆரம்பிப்பதற்குரிய முன்னேற்பாடுகள் நடந்து கொண்டிருந்த காரணத்தினால் இவர்கள் த தனது பெற்றோர்கள் தனது பிள்ளையை பட்டிருப்பு தேசிய பாடசாலைக்கு அனுப்பியிருந்தார்கள். அதே போன்று பட்டிருப்பு தேசிய பாடசாலைக்கு சென்றாலும் இவர் தற்போது இவருடைய குறிக்கோளை நிறைவேற்றியிருக்கின்றார். கல்வி அதாவது உயர்தரத்திலே கணித பிரிவிலே கற்று மூன்று ஏ சித்திகள், மாவட்ட மட்டத்திலே மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கின்றார். உங்களுடைய ஐலண்ட் ரேங்க் என்ன?
எண்பத்தொன்பது. தேசிய மட்ட ரேங்க் வந்து எண்பத்தொன்பது, சாதாரணமான சாதனை அல்ல இது. அதாவது அகில இலங்கை ரீதியாக எண்பத்தொன்பதாவது இடத்தையும், அதே போன்று மாவட்ட மட்டத்தில் மூன்றாவது இடத்தையும் கணிதத்துறையில் பெற்று மூன்று ஏ சித்திகளை பெற்றிருக்கின்றார். இங்கு வந்தபோது பார்த்தேன் சில ப மாணவர்களுக்கு கற்பிக்கக்கூடிய பல விடயங்களை இங்கு எடுத்து பார்த்தேன். பார்த்தபோது சில மாணவர்களுக்கு தான் தற்போது கற்பிப்பதாகவும் கூறினார். அது நல்ல ஒரு விடயம். கற்பிக்க கற்பிக்கத்தான் அவர்களுடைய அறிவுகள் மேம்படுத்தப்படும். அந்த வகையிலே அது மாத்திரமல்ல, இந்த மாணவனுடன் நாம் இங்கு வந்து இந்த நேர்காணலை மேற்கொள்வதற்காக தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருந்தேன். அது தொலைபேசியில் தொடர்பு கொண்ட போது இவர் விடையளித்த விதம், இவர் கூறிய வார்த்தைகள், இவர் எனது தொலைபேசி அழைப்புக்கு கொடுத்த முக்கியத்துவம், அது மாத்திரமல்ல, நாங்கள் ஒரு சிறு சிறு ஒரு குறுகிய நேரத்தில், நான் நினைக்கிறேன் ஒரு நிமிடம் அல்ல, பல விடயங்களை ஆராய்ந்து கொண்டு அந்த விடயத்தில் நான் ஒரு விடயத்தை முக்கியமாக குறிக்க குறியாக வேண்டும். மிகவும் ஊக்கமுள்ள, ஆக்கமுள்ள, ஆர்வமுள்ள, மதிநுட்பம் உள்ள, எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு பாதையிலே பயணத்திலே இலட்சிய பயணத்திலே செய்யக்கூடிய ஒருவர் என்பதை இவருடைய தொலைபேசி அழைப்பில் நான் விடையளித்த விதமும் அவர் விடையளித்த விதமும், அதே போன்று நான் இங்கு வந்தபோது வாசலுக்கு வந்தபோது என்னை வரவேற்ற விதமும் எனக்கு பிடித்திருந்தது. அது மாத்திரமில்லை, அவருடைய குடும்பத்தார் அனைவரும் அன்பாகவும் ஆதரவாகவும் வரவேற்பது மாத்திரமல்ல, அவர்கள் தற்போது என்னோட பழகிய விதமும் வந்து என்னை பெருமிதம் அடைய செய்கின்றார். அந்த வகையிலே குருமம்பள்ளி கிராமத்திலே இருந்து அதாவது கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையிலே கணித பிரிவிலே சித்தி பெற்று மூன்று ஏ சித்திகளை சேர்த்து பெற்றுள்ள இவரை நான் வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். ஏதோ ஒரு விடயத்தை பார்ப்போம். அம்மா தானே முக்கியம் வந்து அம்மாவோட ஒரு விடயத்தை பார்ப்போம். வந்து உங்களோட பேர் யோகேஸ்வரி.
யோகேஸ்வரி.
உங்களோட சொந்த ஊரும் இதுதான், குருமம்பள்ளி தான்.
ஆமாம்,
ரைட். இவருடைய வெற்றி, இவருடைய பொறியியலாளர் வெற்றியில் நீங்கள் என்னத்தை கூற போகிறீங்க?
சந்தோஷமாக இருக்கிறது. இப்படி வந்தது சந்தோஷம் சந்தோஷமாக இருக்குது.
ஆ ஆ இவர் இப்படி வந்தது வந்து சந்தோஷமாக இருக்குது.
ஓ,
எதிர்பார்ப்புகள் என்னவா இருக்கும் உங்களுக்கு?
ஒரு பெரிய ஒரு ஆளாக திறமையாக வரணும், இன்ஜினியராக வந்து.
பெரிய ஒரு ஆளுண்டா என்னத்தை சொல்கிறீங்க? என்ஜினியர் வர போகிறாரு, அது சொல்கிறது என்ஜினியராக வர போகிறாரு, இன்ஜினியரிங்கில் போக போகிறாரு, கிளாஸ் அடிப்பார், விளங்கானி, அவர் பெரிய ஆள், அதில் பெரிய பிரச்சனை இல்லை. இவர் என்ன சொல்ல போகிறீங்க? இவர் வந்து நிச்சயமாக பொறியியலாளராக த்ரீ எடுப்பார் என்கின்ற அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததா?
ஆமாம், இருந்தது
இருந்தது. அவரை கட்டித்தனத்தை பொறுத்தளவில் அவர் கட்டாயம் பெறுவார் என்கின்ற நம்பிக்கை இருந்தது.
நம்பிக்கை. ஆமாம்,
ஆனால் அவர் முதலாவது ரேங்காக வந்திருப்பார். ஆனால் மூன்றாவது எதிர்பார்த்தது முதலாவது ரேங்க் தான்.
எதிர்பார்த்த முதலாவது.
நான் வந்தது மூன்றாவது ரேங்க், பரவாயில்லை. அந்த வகையில்
அதில் இவங்களோட பட்டிருப்பு மாவத்தியாலத்திலேருந்து இவரை படிப்பித்த ஆசிரியர் மாதிரி, மற்றது இவரை இந்த ப்ரைவேட்டாக இவர ப ப படிப்பில் சம்மந்தப்பட்ட ஆசிரியர் மாதிரி எல்லாருக்கும் நாங்கள் நம்பிக்கையை தெரிவித்துக் கொள்ளணும் இந்த இடத்துல.
ம் அதாவது ஒரு முக்கியமான விடயத்தை சொல்கிறீங்க வந்து, அதாவது பட்டிருப்பு தேசிய பாடசாலையில் இவருக்கு கற்பித்த, அதே போல் டியூஷன் வகுப்புகளில் கற்பித்த ஆசிரியர்களுக்கு விசேட நன்றிகளை தெரிவிக்கணும் என்று சொல்லி, அதாவது முகாமைத்துவ உதவியாளர் சேவையிலே கிளாஸ் ஒன்னிலே இருக்கின்ற அவருடைய தந்தை கூறுகின்றார்.
மற்றது. மற்றது இன்னொன்றையும் சொல்லணும், இந்த சிவசக்தி மகாவித்தியாலயா அதிபர் ஆசிரியர்கள் அவங்களோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைச்சது. கிடைச்சது.
குருமம்பள்ளி சிவசக்தி மகாவித்தியாலய அதிபர் ஆசிரியர்கள் அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்தது. ஆசீர்வாதம் முக்கியம் முக்கியம்.
அந்த ஆசீர்வாதத்தோட இவர் போகிறாங்க.
அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் குருவம்பள்ளி சிவசக்தி மகாவித்தியாலய ஆசீர்வாதத்துடன் தான் அங்கு உயர்தரம் ஆரம்பிக்கப்பட்டும் இவர் பட்டிருப்பு தேசிய பாடசாலைக்கு கற்பிப்பதற்காக கற்பதற்காக சென்றிருந்தால் நல்ல ஒரு பெரிய விடயம், பெரிய ஒரு விடயம்.
போனேன் நான் அவர் அவர் போனவர் போ போனேன். அது அவங்க அந்த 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 டைமில் இருந்த அந்த நிலைமைகளை கவனத்தில் எடுத்து இவருக்கு அந்த அனுமதியை தந்தவங்க.
அந்த அனுபவத்தை தான்.
வேறு வேறு திறமை அங்கே போனால் இன்னும் முன்னேற்றலாம் என்று சொல்லி, என்னடா சில வசதிகள் இங்கே ஏற்படுத்தப்படாததால் ஒரு அதில் சுவர் இல்லாத ஒரு நிலையம் ஒன்றும் அந்த டைமில் இருந்தது. அதனால் அந்த அரசு
அதாவது அந்த காலத்தில் சிவசக்தி குருமம்பள்ளி எனக்கு ஞாபகம், அது குருமம்பள்ளி சிவசக்தி வித்தியாலயத்தில் மேத்ஸ் பயோ ஸ்ட்ரீம் ஆரம்பிக்க துண்டில் அவங்களுக்கு வந்து அந்த இதை கொண்டு நடத்தப்படுமா நடத்த மாட்டாதா, ஆசிரியர்கள் இருப்பார்களா ஆசிரியர்கள் இல்லையா என்ற அந்த இந்த பல பிற இதுகள் வந்திருந்தது.
கிட்டத்தட்ட அந்த அந்த அதாவது அந்த அரச அதாவது
அந்த வகையில் வந்து
என்ன கிடைச்சுன்னா அந்த அரச நிர்வாகத்திலிருந்து இந்த அந்த உதவிகள் எந்த உதவியும் திடீரென்று கிடைக்கிறல தானே. இப்போ ஏழு ஒன்று தொடங்கிட்டுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு பிறகுதான் சகல பொருத்தமான சகல வசதியும் அங்கே கிடைக்கும் என்ற ஒரு இது ஒரு நில நிலப்பாடோட நிலைமை இருந்தது.
நீங்கள் வேன் பேரை வந்து பயோ கூப்பிடாம மெட்ஸுக்கு விட்டு
இல்லை அவர் கணக்கு
அவருக்கு அவருக்கு விருப்பம் தான்.
ஆ கணக்கு நல்லா செய்வார், அதால் வந்து மெட்ஸுக்கே விட்டுட்டீங்க.
அவருக்கு பாடமாக்குற விஷயங்கள் கொஞ்சம் குறைவு.
ஓ, பாடமாக்குறது கஷ்டம், அவர் பாடமாக்குறது குறைவு, கணக்குக்கு விட்டீங்க வந்து.
கணக்கு கணக்கு எனக்கு தெரியும்.
ம்
அவர் நானும் மெட்ஸ் படித்தேன். நான் எனக்கு மெட்ஸை பிடிக்கும்.
நீங்களும் மெட்ஸ் படிக்க நீங்கள் எங்கே மெட்ஸை உங்களுக்கு பிடிக்கும், எங்கே படிக்க நீங்கள்?
எனக்கு நான் சிவானந்தாவில் படித்தேன். நான்
நீங்கள் சிவானந்தா தேசிய பாடசாலையில் படிச்சிருக்கீங்க, அங்கே நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அந்த இடத்துல மெட்ஸ் படிக்க நீங்கள் பார்ப்போம். அந்த காலத்தில் மெட்ஸ் படிக்கக்குள்ளே உங்களுக்கு மெட்ஸ் படிப்பிக்க ஆசிரியர் உங்களை சொல்லுங்கள் யாருண்டு பாப்போம்.
சரி, எங்களோட ராதா சார், அடுத்தது கிருவா சார்,
ராதா சார், கிருபா சார்,
மற்றது எங்களுக்கு டியூஷன் படிப்பிச்ச குமாரசாமி சார், உங்களுக்கு தெரியும், இந்த சிஎன் குமாரசாமி விஷயம் கட்டிப்பாரால்.
கும் குமார், ஓம் ஓம் ஓம். அடுத்தது
மற்றது கிட்டத்தட்ட அவங்க தான்
கெமிஸ்ட்ரி யார் படிப்பீங்க?
கெமிஸ்ட்ரி, அவர் தான் கிருவா சார் தான் கெமிஸ்ட்ரி படிப்பிச்சவர்.
மாலிங்க சிவ மா மாலி சிவம் மாலிங்க சிவம் ஆ வார்த்தை இல்லை அவங்க எனக்கு ஞாபகம், உங்களுக்கு ஞாபகம் இல்லை.
சாரி சாரி மா மாலிங்கம் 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 சார் அவர் படிப்பிச்சார்.
மாலிங்க சிவம்
மற்றது அடிஷனல் ஜியா இருக்கிற விமல்நாதன் சார் எங்களுக்கு டியூஷன் எடுத்தவர்.
விமலன் சார்
பியூர்
பியோ பியோ மேட்ச் வந்து அடிஷனல் ஜியா இருந்த விமலா படிப்பிச்சிருக்கார்.
எல்லாம் படிப்பிச்ச
ஆ அடிஷனல் ஜிஏ நல்ல ஒரு விஷயம். அதாவது அடிஷனல் ஜிஏ இருந்த விமலநாதன் உங்களுக்கு பியோ மேட்ச் படிப்பிச்சிருக்கிறாரு.
பியூர் படிப்பிச்சார்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். அவை அதற்கும் பாராட்டுகளை தெரிவித்தவனாக நீங்கள் பல விடயங்களை வளத்தில் கொண்டு வந்திருக்கிறீர்கள். அதுதான்,
அதனால அது வேற கொண்டு நாங்கள் அந்த அந்த துறையில கொண்டு விடணும் வந்து
அதாவது பேட்டியில் எடுக்கும்போது சிலர் வந்து அதை அதை பெரிய கணத்தில் எடுக்க மாட்டார்கள், சிலர் விரும்ப மாட்டார்கள், சிலர் சொல்லுவார்கள் நீ அந்த பேட்டியை போகாது, அந்த பேட்டியை கொடுக்க வேணாம். ஆனால் ஒரு பேட்டியை எடுக்கும்போது பல விடயங்கள், பல உண்மைகள், பல தெளிவுகள், அவருடைய பாதைகள், பயணங்கள் எல்லாமே வெளியே வரும். அந்த வகையில் பல உண்மையான பல விடயங்களை சொல்றீங்க. அந்த வகையில் தந்தைக்கு நன்றி தெரிவித்தவனாக, அதேபோல் தாய்க்கு நன்றி தெரிவித்தவனாக பாராட்டுகின்றேன்.
சொன்னதுதான் முதலாவது சொன்னதுதான். இன்னொரு மகன் ஒரு ஆள் இருந்த தந்தை சொல்கிறாரு, மின்னல் தாக்கத்தில் பன்னெண்டு வயதில் இறந்ததாக. இந்த ரமேஷ் பிரசன்னா ஆரம்பத்திலே, அதாவது ஸ்காலர்ஷிப் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சை குருவம்பள்ளி சிவசக்தி மகாத்தியிலே சித்தியடைந்திருக்கின்றார். இவர் பெற்ற புள்ளி நூற்றி அறுபத்தி ஒன்பது. அதன் பின்பு சாதாரண தரத்திலே ஒன்பது ஏ சித்திகளை பெற்றிருக்கின்றார். அதுவும் குருவம்பள்ளி ம சிவசக்தி வித்தியாலயம். ஆகவே ஆரம்ப அறிவு குருவம்பள்ளி சிவசக்தி வித்தியாலயம் தான், குருவம்பள்ளி சிவசக்தி மகா வித்தியாலயம் தான். அதை மறக்க முடியாது. காரணம் என்னவென்றால் நீங்கள் உயர்தரத்துக்கு சென்றிருக்கிறீர்கள்.
அதி அதிபர் ஆசிரியர்கள்
அந்த உயர்தரத்திலே சென்று நீங்கள் அங்கு கற்பிக்கின்ற போது அங்கு தமிழ் பாடம் ஒழுங்காக படிக்காவிட்டால் படித்திருக்காவிட்டால் நீங்கள் தமிழிலே அந்த உங்களுக்கு கொண்ட நோட்ஸை ஒழுங்காக எழுதியிருக்க முடியாது, விளங்கி கொண்டிருக்க முடியாது. அந்த வகையிலே நீங்கள் தமிழ் பாடம் படிப்பித்த ஆசிரியர்கள், உங்களுக்கு அறிவூட்டிய அனைத்து ஆசிரியர்கள், அதிபர்களை நீங்கள் நினைவு கூற வேண்டும். அது மாத்திரமில்லை, ஒரு முக்கிய விடை விடயம் ஆங்கில அறிவு. அந்த ஆங்கில அறிவை எங்கிருந்து தான் பெற்றிருக்கிறீர்கள்? அந்த ஆங்கில அறிவை நீங்கள் ஒழுங்காக பெற்றிருக்காவிட்டால், அதாவது ஏபிசிடி நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருந்தால், அதாவது நீங்கள் எல்லாவற்றையும் சிவசக்தி மகாவித்தியாலயத்திலே படிச்சிருக்கிறீர்கள் இருந்தால் உங்களுக்கு sine square theta plus cos square theta சமன் ஒன்று என்கின்றதை அங்கு ஆசிரியர், கணித ஆசிரியர் சொல்லுகின்ற போது உங்களுக்கு அதை எழுதுவதில் கஷ்டம் ஏற்பட்டிருக்கும். அல்லது இது அதாவது cos A minus B, cos A cos B சக சைன் ஏ சைன் பி, சரியா நான் சொல்கிறது? ஓகே, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு படித்ததுகள் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆகவே ஆங்கிலம் என்பது அங்கு முக்கியமாக இருந்தது. அந்த ஆங்கில அறிவை ஊட்டியது, அதே போன்று தமிழ் அறிவை ஊட்டியது, உங்களுடைய பரந்த அறிவை ஊட்டியது. அது மாத்திரமல்ல, உங்களை புலமை பரிசு பரீட்சையில் சித்தியடைய வைத்தது. அது மாத்திரமல்ல, ஒன்பது ஏ சித்திகளை பெற்றது, பெற வைத்தது உங்களுடைய உங்களுடைய கிராமத்திலே உள்ள பாடசாலையான குருவம்பள்ளி சிவசக்தி மகாவித்தியாலயம் என்பதை மறக்கவே முடியாது. அந்த வகையில் பார்க்கும்போது பிரசன்னா, நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
முதலாவதாக என்னை வளர்த்து விட்ட அந்த குருவம்பள்ளி ஸ்கூலுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். குருவம்பள்ளி ஸ்கூல் அங்கே படிப்பிச்ச எல்லா டீச்சர்ஸ்மார், சார்மார், பிரின்சிபல்ஸ் எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். அதுலேயும் ஓ லெவல் வரைக்கும் என்னை வளர்த்து விட்ட கணித பாட ஆசிரியர்கள் Madanraj sir, Sanjeev sir, Dharmanam sir, Nitharsan sir என்று நிறைய சார்மார் என்னை வளர்த்து விட்ட, கணித பாடம் மட்டும் இல்லாமல் எல்லா பாடத்துலையும் வளர்த்து விட்ட எல்லாருக்கும் நான் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும்.
ரைட், எதிர்காலத்தில் உங்களுடைய இலட்சியம் என்ன?
எந்த லட்சியம் வந்து ஒரு எலக்ட்ரானிக் இன்ஜினியராக வரணும்ன்றது.
இலத்திரனியல் பொறியியலாளராக நான் சந்தித்த அனைவருமே இந்த முறை பரீட்சையில் சித்தியடைந்த, அது துறைநிலாவணையாக இருக்கட்டும், பலாச்சோலையாக இருக்கட்டும், அல்லது தற்போது குருவம்புலியாக இருக்கட்டும், அனைவருமே சொல்லுகின்றது நாங்கள் இலத்திரனியல் பொறியியலாளர். அதாவது பல பொறியியல் துறைகள் இருக்கின்றன, civil, mechanical, electrical, mechatronics, aeronautical என்று பல இருக்குது. ஆகவே உங்களுடைய தெரிவு அவ்வாறு இருக்கின்றது. அது பல்கலைக்கழக பயோமெடிக்கல் இதெல்லாம் நல்ல ஃபீல்டு இருக்குது. ஆகவே நீங்கள் பல்கலைக்கழகத்துக்கு போனது தான் நீங்கள் அதை டிசைட் பண்ணுவீங்க. ரைட், ஓகே, உங்களுடைய ஆர்வம் அவ்வாறு இருக்கிறது. அவ்வாறு இருக்க தந்தையிடம் சற்று, தந்தையை பொறுத்தளவில் தந்தையினுடைய பேர் வந்து என்னென்னு சொன்னப்படுவார்?
ரமேஷ்.
ஆ, ரமேஷ். ரமேஷை பார்த்தா இவர் வந்து ஆரம்பத்தில் வந்து வெல்லாவெளி பிரதேச செயலகத்தில் முகாமைத்துவ
இல்லை, ஆரம்பம் இல்லை, ஆரம்பம் இந்த அம்பாறை
அம்பாள்
ஆரம்பம் வந்து அம்பாறை மாவட்டம். அம்பாறை மாவட்டத்தில் எங்கே
அம்பாறை அக்ரேரியன்
அம்பாள்.
ஆரம்பத்தில் அக்ரேரியன் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டில் மேனேஜ்மெண்ட் அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்கிறார்.
மனுஷன் அதுக்கு பிறகு ட்ரிங்கோவில் ஒரு அஞ்சு மூன்று வருஷம் அதே டிபார்ட்மெண்ட்.
ஓ, பிறகு திருகோணமலையில் மூன்று வருஷம் எங்கே அக்ரேரி அக்ரேரியன் சர்வீஸில் திருகோணமலையில் மூன்று வருடம் வேலை செய்திருக்கிறார். அதுக்கு பிறகு
பிறகு பட்டிப்பளை
பட்டிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் வேலைஞ்சிருக்கிறார்.
அதில்
பட்டிப்பளையில் நீங்கள் வேலை செய்திருக்கிறீங்க. நான் நினைக்கிறேன் அந்த காலம்
அன்கிளியர்ட் ஏரியா அன்கிளியர்ட் ஏரியா கடற்கரை.
அது ஓ கடும் கஷ்டத்துக்கு மத்தியில் வேலை செய்திருப்பீங்க. அந்த நேரம் பிரதேச செயலாளராக யார் இந்த பட்டிப்பளையில்?
அந்த நேரம் அமல்நாதன் சார் இருந்தவர், உதயன் உதயகுமார் சார் இருந்தவர்.
அமலநாதன், உதயகுமார். உதயகுமார்டா எனக்கு அதை வர மட்டும் தெரியல. யார் உதயகுமார்? உதய ஸ்ரீதரா உதயகுமாரா?
உதயகுமார் சார் பழைய ஜி ஜி
ஆ, நம்மட ஜிஏ உதயகுமார், உதயகுமார் பழைய ஜிஏ.
நான் போகையில் அவர் இருந்தார்.
ஆ, உதயன் அவர் இருந்தவர். அடுத்தது
அமல்நாதன் சார் இருந்தார். பிறகு மகேசன் சார் வந்து இருந்தார்.
மகேசன், தற்போது செயலாளராக இருக்கிற மகேசன் அவர்களும் இருந்தவர். ஓ, அடுத்து
பிறகு வாசி மேடம் இருந்தது.
வாசுகி மேடம் இருந்தது. அடுத்து
அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு சிவபிரியா மேடம் வந்தது.
அதுக்கப்புறம் சிவப்பிரியா வில்வரட்னம். அதாவது பட்டிப்பளை பிரதேச செயலகத்திலே எனக்கு நல்லா ஞாபகம் வருகின்றது. அதாவது நான் பட்டிருப்பு பிரதேச செயலகத்திலே ஒரு கடமை புரிந்த காலங்களிலே நான் அவரை அதாவது சிவப்பிரியாவை நான் வர்ணிப்பது இரும்பு பெண்மணி என்று. அது ஒரு சம்பவம் உண்டாவது எல்லாருக்கும் தெரிந்த விடயம், அவருக்கும் தெரியும். அதனால் நான் அவரை சொல்லுவது இரும்பு பெண்மணி. அந்த தரப்ப அந்த தருணத்திலே நான் அங்கே நின்றிருந்தேன். அந்த வகையில் பட்டிப்பளையில் வேலை செய்திருக்கிறீங்களா? அதே போல் களுவாஞ்சிக்குடியில் வேலை செய்திருக்கீங்க.
செய்யும். இறுதி இறுதி வெல்லாவெளி
களுவாஞ்சிக்குடி தற்போதைக்கு இருக்கிற இடம், இப்போ இருக்கிற இடம் களுவாஞ்சிக்குடி, வெல்லாவெளி.
வெல்லாவெளி வெல்லாவெளி
களுவாஞ்சிக்குடியில் வேலை செய்திருக்கீங்க. அப்போ களுவாஞ்சிக்குடியில் யார் யார் பிரதேச செயலாளராக இருந்தாங்க?
அதில் நான் பிறகு கோபால் அண்ணன் சார் இருந்தார்.
கோபால் ரட்னம் இருந்தது,
பிறகு அவர் போனதுக்கு பிறகு இடையில அக்னிங்கெல்லாம் வந்து போனவங்க வாசி வாசுதேவன் சார் வந்தவர், ரங்கநாதன் சார் வந்து போனவர்.
ரங்கநாதன் வாசுதேவன்,
அவங்க வந்து அப்புறம் இறுதியாக சிவபிரியா மேடம்.
ஆ, இறுதியாக சிவப்பிரியா வில்வரட்னம் இருந்தவர். ரைட். ஆகவே நீங்கள் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் ஆஃபீஸர் எம்எஸ், அதாவது மேனேஜ்மெண்ட் அசிஸ்டண்டாக எத்தனை வருஷம் மொத்தம் எக்ஸ்பீரியன்ஸ்?
இப்போ முப்பது முப்பத்தொரு வருஷம்
முப்பத்தொரு வருடங்கள். எனக்குள்ள நீங்கள் இப்போ கிளாஸ் ஒன்னா?
Class.
ஆ, class one class ஒன்னில் முப்பத்தொரு வருடங்கள் சேவை புரிந்திருக்கிறார். அந்த வகையிலே பாராட்டக்கூடியவர். இவர் பல இடங்களிலும் வேலை செய்திருக்கிறார். அம்பாறையிலே வேலை செய்திருக்கிறார், திருவண்ணாமலையிலே வேலை செய்திருக்கிறார், பட்டிப்பளையிலே வேலை செய்திருக்கின்றார், களுவாஞ்சிக்குடியிலே வேலை செய்திருக்கின்றார். அதே போன்று தற்போது வேலை செய்கின்ற இடம் வெல்லாவெளி மிகவும் பொருத்தமான ஒரு இடம்.
வெள்ளாவளி
அன்றைய காலத்திலே மிகவும் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய படுவாங்கரை பிரதேசத்தில் ஒரு மிகவும் முக்கியமான இடம். அது அங்கே கடமை அங்கும் அங்கும் பாதிக்கப்பட்ட மக்கள் உள்ள மிகவும் பிரதேசமான படம் இடம்.
பாதிக்கப்பட்ட மக்கள்.
அந்த இடம்தான், அந்த வெல்லாவெளி தான் அதாவது வெல்லாவெளி பிரதேச செயலகத்திலேயும் களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்திலேயும் அந்த பிரதேச செயலாளர்களாக இருந்தவர்கள் எல்லாம் இன்று பல பாரிய பதவிகளில் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
அந்த வகையில் நான் அவர்களையும் நினைவுகூர்ந்தவனாக, ஆகவே இந்த அதாவது தாய் தற்போது குறிப்பிடும்போது தாயிடம் கேட்டேன், உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் என்று.
நினைவு
அப்போ சொன்னால் வந்து இவருண்டு, அதோடு சேர்ந்து ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ள ஒரு ஆள் இல்லை. அண்டோட அந்த ஃபோட்டோவை காட்டுதான் அவர் சிறு வயதிலே இறந்துட்டார் என்று. என்ன ப மின்னல் தாக்கத்தில் பன்னெண்டு வயது என்ன மின்னல் தாக்கத்தில் பன்னெண்டு வயதிலே இறந்துட்டார் என்கின்ற விடயத்தை குறிப்பிட்டாவும்.
மின்னல் மின்னல் தாக்கம். ஆ.
இங்கே வந்து நான் இந்த பேட்டிக்கு வந்தபோது பார்த்தேன் பல முகங்கள் எல்லாருமே பல ஒற்றுமைகளை வழங்கினாங்க. இதான் இந்த குடும்பத்தில் நான் கண்ட மிகவும் ஒரு அதாவது இப்போ இந்த அதாவது மாணவர்களை நேர்காணலுக்காக துணைநிலாவணை சென்றிருந்தேன். அந்த துணைநிலாவணையிலே ஒரு அம்மா, அவர் வந்து தேசிய கல்வி நிறுவனத்திலே பணிப்பாளராக இருந்திருக்கின்றார். அவரே எல்லோரையும் அழைத்து அவருடைய தந்த சகோதரியின் மகன் என்றபடினால் அவரே எல்லாரையும் அழைத்து அவருடைய முற்றத்திலே எனக்கு ஒழுங்கு பண்ணி தந்தார். அதாவது துணைநிலாவணை கிராமம் கல்வியிலே மிகவும் முக்கியமான கூட கிராமம் என்கின்ற காரணத்தினால பல பொறியியலாளர்களை உருவாக்கிய கிராமம் என்ற காரணத்தினால, அதே மாதிரி விஞ்ஞானி ஒருவர் கூட அந்த கிராமத்திலே இருக்கின்றார். அவரும் லோகநாதன், அவருடைய குடும்பத்திலே மேகன் இன்ஜினியர், அதே மாதிரி தயாபரன் இன்ஜினியர் எல்லாருமே நாளே எடுத்தார்கள். அந்த வகையில் அந்த குடும்ப அந்த கிராமத்துக்கு கல்வியில் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த வகையில் அந்த அம்மா எனக்கு அதை ஒழுங்கு பண்ணி தந்திருந்தார். அதே போல் பலாச்சோலையில் நான் அந்த மாணவனை நேர்காணலுக்காக சென்றிருந்த போது அவங்களுடைய குடும்பம் என்னை இன்முகத்துடன் வரவேற்று, அது மாத்திரமில்லை அந்த பிள்ளையும் கூட என்னை களுவாஞ்சிக்குடியிலே இருந்து அவருடைய நண்பருடைய என்னை அழைத்து சென்றிருந்தார் பிலாலி வம்புக்கு. எனக்கு ஏற்கனவே தெரிந்த பிரதேசம் என்கின்றபடியினால் நான் பல விடயங்களை பல வருடங்களை பார்த்தவனாக அங்கு சென்று இந்த மாதிரி அபிவிருத்தியை கண்டேன் அந்த வகையில். அது ரெண்டாவது. அதே போன்று மூன்றாவதாக ஒரு மாணவி மா மாவட்ட மட்டத்திலே முதலாவது இடம் கலைப்பிரிவிலே பெற்ற மாணவியை சென்றிருந்தேன். அவருடைய ஊருக்கு சென்றிருந்தேன். மண்டூர் சென்றிருந்தேன். அவர் நேர்காணல் இருந்தார். ஆகவே அந்த வீட்டிலேயும் அவர்கள் அனுசரித்த விதங்கள், அந்த பேட்டிக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை வழங்கியிருந்தார். அந்த வகையில் அந்த குடும்பத்துக்கு நன்றி தெரிவித்தவன். அதே போன்று அதாவது எருவில் எருவிலுக்கு சென்றிருந்தேன். எருவிலே அந்த மாணவி பயோடெக்கிலே பயோசிஸ்டம் டெக்னாலஜியிலே மா மாவட்ட மட்டத்திலே முதலாவது இடத்தை பெற்றிருந்தார். அவை அவரும் கூட பல விடயங்களை சொல்லியிருந்தார். பல விடயங்களை எனக்கு முன்னிறுத்தியிருந்தார். அந்த குடும்பமும் பாரிய ஒரு அந்த நேர்காணலுக்கு ஒரு ஒத்துழைப்பை வழங்கியிருந்தது. அது மாத்திரமல்ல, அவ்விடத்தில் இருக்கும்போது தான் இன்னும் ஒரு உண்மையும் அந்த ஒரு விடயம் விழிப்பு கொணரப்பட்ட போது வந்தது. அந்த பிள்ளையை வந்து அவருடைய தந்தை, அந்த பிள்ளையுடைய தந்தையினுடைய சகோதரியின் மகன்தான் தற்போது நிதர்சனன் மோகன். அதாவது நிதர்சனன் மோகன் கண் வைத்திய நிபுணராக கல்வி ஏற்பதற்காக தற்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் நிதர்சனன் மோகன். அதே போன்று அவருடைய மனைவி அவவும் தற்போது சிறுவிலை வைத்திய நிபுணராக படிப்பதற்கு அவவும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அந்த வகையிலே அவர்கள் அதாவது நிதர்சனினுடைய மோகம் நிதர்சன் மோ நிதர்சனன் மோகன் அவங்களுடைய குடும்பம் என்பது அந்த இடத்தில் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தால், அது மாத்திரமில்லை நிதர்சன மோகன் அவருடைய த பதிவை போட்டவுடன் நிச்சயம் அவர்களுக்கு அந்த குடும்பத்துக்கு வாழ்த்து, அந்த பிள்ளைக்கு வாழ்த்தும் தெரிவித்திருந்தார். ஆகவே அந்த வகையிலே பல விடயங்கள், அதாவது ஒரு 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 நேர்காணலை மேற்கொண்டுகின்ற போதுதான் பல விடயங்கள் வெளிக்கொணரப்படும். ஆகவே அந்த நேர்காணலுக்கு மறுப்பதாலோ நேர்காணலுக்கு செல்ல வேண்டாம் என்று இன்னொருவர் சொல்வதாலோ அவர்கள் எதையும் சாதிக்கப் போவதில்லை. அது அவர்களுக்கு தான் நட்டம். அந்த வகையிலே இந்த மாண இந்த மாணவனை சந்தித்த போது இந்த மாணவனுக்கு இரண்டு சகோதரிகள் இருக்கின்றார்கள். அந்த இரண்டு சகோதரிகளையும் உடன் கதைத்து பார்த்தேன். உண்மையாகவே என்னென்று சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. அந்த இருவரும் இங்கே தான் குருமப்பள்ளி சிவசக்தி மகாவித்தியாலயத்தில் அவங்களும் படிச்சிருக்காங்க. ஒரு ஆள் வந்து கொமர்ஸ் படிச்சிருக்கிறார். கொமர்ஸ் படித்து அவள் வந்து தற்போது அதாவது மேனேஜ்மெண்ட் என்ன மேனேஜ்மெண்ட் டிகிரி பிஎஸ்சி மேனேஜ்மெண்ட்டா BSc management degree எந்த யூனிவர்சிட்டியில் செய்தீங்க?
B Jayapura Jayawardenepura
Jayawardenepura பல்கலைக்கழகத்திலே பிஎஸ்சி மேனேஜ்மெண்ட் செய்திருக்கிறா. கிளாஸ் அடிக்கிறீங்களா?
second class low
second அப்புறம் லோவரா? ஆ second lower class படிச்சிருக்கா. அதே மாதிரி அவருடைய மூத்த சகோதரி அவ வந்து எம்எஸ்சி ஐடி என்ன sorry B S C I T Bachelor of Science Information Technology and Management என்கிற பாடநெறியை மேற்கொண்டிருக்கா.
B
அவள் வந்து தற்போது ஒரு பெரிய தனியார் கம்பெனியிலே கம்பெனியிலே பெரிய ஒரு பதவியில் இருக்கிறார்.
software
software engineering software இன்ஜினியராக இருக்கிறார். அவருடைய இப்போ சலரியை சொல்ல போனால் அப்புறம் வந்து அவர் விரும்புகிறவ சரியா இல்லை, அதுக்காக வேண்டி நான் அதை சொல்ல விரும்பலை. அதே மாதிரி இவவும் அதாவது இந்த மேனேஜ்மெண்ட் பிஎஸ்சி மேனேஜ்மெண்ட் முடிச்சவ நல்ல ஒரு இலங்கையிலே மிகவும் பிரபலமான ஒரு கம்பெனி. அந்த காலத்தில் சொல்லுவாங்க லிவர் பிரதர்ஸ் என்று, இப்போ சொல்லுவாங்க யூனிலிவர் என்று. அந்த கம்பெனியிலே வந்து அவவும் ஒரு அசிஸ்டன்ட் administration அசிஸ்டண்டாக வேலை செய்கிறார்.
admin assistant
அவள் வந்து ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகம், நீங்கள் வந்து Moratuwa பல்கலைக்கழகம்.
Moratuwa
அதிலே மொரட்டுவ பல்கலைக்கழகத்திலே நான் தற்போது ஒரு முக்கியமான விடயத்தை அவரிடம் பகிர்ந்தேன். அதே மாதிரி இங்கே பார்க்கக்குள்ள அங்கால பார்த்தா ஒருவர் குதித்திருக்கிறார் வந்து அவரும் வந்து சாதாரணமான வேறு ஊர் வந்து மோதிர வேறு
Colombo Colombo மூணு
கொழும்பு மோதிர வேறு ஒரு ஊர் வந்து கொழும்பு. நான் மோதிரன்ட்டு சொன்னால் அவ சொல்கிறா இல்லையா கொழும்பு மோதிரையா வந்து ரைட் ஓகே. அவே கொழும்பு மோதிரை. அந்த கொழும்பு மோதிரையில் இவர் படித்தது மாத்திரமில்லை, இவர் வந்து எந்த பல்கலைக்கழகம் நீங்கள் வேறு மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் B S C Information Technology and Management என்ன I T B S C Information Technology B S C ஐடியில் ஃபஸ்ட் கிளாஸ் ஃபஸ்ட் கிளாஸ் பெற்றிருக்கிறாரு.
அவரை.
நீங்கள் ஸ்டாஃபாகவும் இருந்திருப்பீங்க அங்கே என்ன போகல. அதுக்கு பிறகு வெறும் ஒரு பிரமாண்டமான இலங்கையில் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறார். அவர் சேலரியை பார்த்தா மாட்டா இங்கே இவங்க ரெண்டு பேரும் சேலரியும் கூட்டி போட்டு பார்த்தாலும் பெருக்கினாலும் இவங்களோட சேலரி இதை ரெண்டு பேரும் சேலரியும் ரெண்டு பெண்களோட சேலரியும் கூட்டி அதை பல மடங்கால பெருக்கினாலும் அதை விட கூட நல்ல பெரிய ஒரு சேலரியை போடுறாரு. ஆகவே ஒரு சிரித்த முகம். அவர் கொழும்பு மோதிரையிலே இருந்தாலும் அவர் வந்து சென்ட் பீட்டர்ஸ் காலேஜில் படிச்சிருக்கிறார் வந்து கொழும்புல. நான் பல விடயங்களை கேட்டேன். கொழும்புல பிரில்லியன் இன்ஸ்டியூட்டை பற்றி கேட்டேன். அவர் சொன்னார் வந்து பல விடயங்களை சொன்னார். அதே மாதிரி பல விடயங்களை என்னோட பகிர்ந்து கொண்டார் வந்து. அந்த வகையிலே அவருக்கும் நன்றி தெரிவித்தவனாக. அதாவது அவர் வந்து இவருடைய இந்த மாணவனுடைய மூன்று சாதனை பெற்றவருடைய இரண்டு சகோதரிகள் பல்கலைக்கழக பட்டதாரிகள், அதே போல மச்சானும் அவருடைய மைத்துனரும் ஒரு பாரிய பதவியில் இருக்கின்றார். ஆகவே மூன்று பேரும் பல்கலைக்கழகம் சென்றவர்கள், பல்கலைக்கழக பட்டம் பெற்றவர்கள், உயர் பட்டம் பெற்றவர்கள். அதே போன்று இவருடைய கனவும் நனவாக மாறும், அதற்கு இவர்களுடைய வழிகாட்டல்கள் தூண்டுகோள்கள் அமையும் என்பதிலே வித ஐயமும் இல்லை. ஆகவே நேர்காணலிலே உங்களுடைய பேர் நீங்கள் சொன்னீங்க, எனக்கு உங்களை அடிக்கடி மறக்குது. உங்களுடைய பேர் என்ன பேர்?
பிரசன்னா.
பிரசன்னா. பிரசன்னா பிரசன்னா. ஆகவே பிரசன்னா, உங்கள் அப்பாட பேர் என்ன சொன்னீங்க?
ரமேஷ்.
ரமேஷ் பிரசன்னா. குருமம்பள்ளியைச் சேர்ந்த ரமேஷ் பிரசன்னா. நீங்கள் ரமேஷ் பிரசன்னா, நீங்கள் யார்கிட்ட வந்து கெமிஸ்ட்ரி படிச்சீங்க?
கெமிஸ்ட்ரி கிளாஸில் வந்து தேவகுமார் சார்.
கிளாஸில் வந்து தேவகுமார் சார்கிட்டையும், பா பாடசாலையில் தேவகுமார் சார்கிட்டையும், லதா லதாகினி டீச்சர்கிட்டையும் படிச்சிருக்காரு.
ஸ்கூல்லையும் தேவகுமார் சாரும், லதாகினி டீச்சர்ட்டையும். லதா லதாகினி டீச்சர்.
இதைத்தான் வந்து பலாச்சோலையிலேயும் அந்த மாணவனுடைய அவர் பேர் என்ன பலாச்சோலை ஜனிஷ்டன் சொல்லியிருந்தார்.
ஜெனிஸ்டன்.
பலாச்சோலை ஜனிஷ்டன் ஒவ்வொரு சொல்லியிருந்தார். அதே மாதிரி நீங்கள் பிசிக்ஸ் யார்கிட்ட படிச்சிருந்தீங்க?
ஃபிசிக்ஸ் கிளாஸில் தெய்வீகன் சார்.
அப்போ வகுப்பில் வந்து தெய்வீகன் சார்கிட்டையும்
ஸ்கூல்லையும் தெய்வீகன் சார். ஸ்கூல்லையும் அவர் தான்.
ஸ்கூல்லேயும் தெய்வீகன் சார்கிட்டையும் படித்தாங்க படிச்சிருக்கிறாரு. அவர் ப்ரைவேட் டியூஷனும் தெய்வீகன், இதுவும் தெய்வீகன் சார், ரெண்டும் தெய்வீகன் சார்கிட்ட படிச்சிருக்கீங்க. அடுத்தது மேத்ஸ்
மேத்ஸ் வந்து கிளாஸில் வந்து ஜெயாதி சார்.
கிளாஸில் வந்து, அதாவது டியூஷனில் வந்து ஜியாதி சார், தட்சிணாமூர்த்தி சார், இது வந்து ரெண்டும் டியூஷன் இல்லை.
ஜெயாதி சார். தட்சணாமூர்த்தி சார். ஓ.
அடுத்தது வகுப்பில்
ஸ்கூலில் வந்து கோமலா டீச்சரும்
ஸ்கூலில் வந்து கோமலா டீச்சர், டினோஜி டீச்சர்.
டினோஜி டீச்சரும்.
ஆகவே இவருடைய இந்த வெற்றியில், வேறு இந்த உயர்தர பாத வெற்றியில், அதாவது வந்து தெய்வீகன் சார், அதே போல் தேவகுமார் சார், அதே போன்று ஜியாதி சார், அடுத்து அதே போன்று தட்சிணாமூர்த்தி சார், அதே போன்று இரண்டு லதாகினி டீச்சர், அதே போன்று Komala teacher, இவங்களோட பங்களிப்பு பாரிய பங்களிப்பு இருக்குது.
தட்சணா teacher, Komala teacher.
அது மாத்திரமில்லை, பட்டிருப்பு தேசிய பாடசாலையினுடைய பங்களிப்பு, அதே மாதிரி அதிபர்களின் பங்களிப்பு, பிரதி அதிபர் பங்களிப்பு, அதிபர் பிரதி அதிபர் நான் ஜனா இருக்கிறார் என்ன, ஜவேஷ்குமார் இருக்கா, ஜனா இருக்குது, அதுக்கு முதல் ஒரு அதிபர் இருந்தவர் என்ன, அவங்களுடைய பங்களிப்பு எல்லாம் மிக முக்கியமான, ஆசிரியர்கள் பங்களிப்பு எல்லாம் முக்கியமானது.
Sarveshkumar sir ஆ.
உங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்கள் அனைவருடைய வழிகாட்டல் வழிகாட்டிகள் முக்கியம். ஆகவே இந்த மாணவன் பட்டிருப்பு தேசிய பாடசாலையிலே கல்வி கற்று மூன்று ஏ சித்திகளை பெற்றிருக்கின்றார். ஆகவே பட்டிருப்பு தேசிய பாடசாலை மாத்திரமல்ல, பட்டிருப்பு கல்வி வலயத்திலே கணித பிரிவிலே கல்வி கற்று மூன்றாவது ரேங்க், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் மூன்றாவதாகவும், ஐலண்ட் ரேங்க் எழுபத்தி எண்பத்து ஐலண்ட் ரேங்க் எண்பத்தி ஒன்பதாகவும் பெற்றிருக்கின்றார்.
எண்பத்தி ஒன்பது.
ஆகவே இவருக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக.
ரமேஷ் பிரசன்னா, குருமம்பலியைச் சேர்ந்த ரமேஷ் பிரசன்னா, அதாவது குருமம்பலி சிவசக்தி மகாவித்தியாலயத்திலே இருந்து ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை, அதே போன்று சாதாரண தர பரீட்சை இரண்டிலும் சாதனையாளனாக இருந்து புலமை பரிசு பரீட்சையிலே நூற்றி அறுபத்தொன்பது புள்ளிகளையும், அதே போன்று சாதாரண தர பரீட்சை ஓலையில் பரீட்சையிலே ஒன்பது ஏ சித்திகளையும் பெற்றவர். அவர் கல்வியேற்ற உயர்தர பாட உயர்தரவியல் அவர் கல்வியேற்றது பட்டிருப்பு தேசிய பாடசாலை. அங்கே அவர் சேர்ந்து மூன்று ஏ சித்திகளையும் பெற்றிருக்கின்றார். அதாவது மூன்று ஏ சித்திகளை பெற்றது மாத்திரமல்ல, அவர் வந்து மாவட்ட மட்டத்திலே மூன்றாவது இடத்தையும் தேசிய மட்டத்திலே எண்பத்தி ஒன்பதாவது இடத்தையும் பெற்றிருக்கின்றார்.
ஒன்பது.
எதிர்காலத்திலே ஒரு இலத்திரனியல் பொறியியலாளராக வர வேண்டும் என்பதே அவருடைய நோக்கம் என்கின்றார். அந்த வகையிலே குருமம்பலியைச் சேர்ந்த ரமேஷ் பிரசன்னா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக அவருடைய இலட்சிய பாதை, அவருடைய மெய்ப்பாதை, அவருடைய இலட்சிய பயணம் மென்மேலும் வளர்ந்து அவர் இலங்கை நாட்டிலே மாத்திரமல்ல உலகம் போற்றும் உத்தமனாக அவர் வாழ வேண்டும் என வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.